அப்பாடா, திமுக ஆட்சிக்கு வந்தாச்சு, நினைத்து பார்க்கவே சந்தோஷமாய் இருந்தது என வஞ்சக புகழ்ச்சியாக ஆரம்பித்து செதில் செதிலாக திமுக அரசை போட்டு தாக்கிய முன்னாள் திமுக செய்தி தொடர்பாளரும் இந்நாள் அரசியல் விமர்சகரும் ஆன கே.எஸ் ராதாகிருஷ்ணன் தன்னுடைய KSR போஸ்டில் வெளியிட்ட அறிக்கை தமிழக சோசியல் மீடியாவை அதிரவிட்டுக் கொண்டிருப்பது என்று சொன்னால் மிகையாகாது. குறிப்பாக அதிமுகவினரும் பாஜகவினரும் அவரது அறிக்கையை வெகுவாக ஷேர் செய்து வருகின்றனர். அதிலும் குறிப்பாக அறிக்கை முடிவில் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார் பாருங்க, அதுதான் ஹைலைட்டே. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க நேயர்களே. அறிக்கையில் ஸ்டாலின் பதவி ஏற்றதும் நெடுஞ்சாலை டோல்கேட் எடுத்துடுவாங்க, ரோடு மட்டும்தான் இருக்கும், சுங்க கட்டணம் இருக்காது என்று நினைத்தேன். ஸ்டெர்லைட் ஆலையை இடித்து தரமட்டமாக்கிய பின் அந்த இடத்தில் மருத்துவமனை கட்டப்படும் என்று நினைத்தேன். இனிமேல் அனைத்து வடநாட்டு தொழிலாளர்களும் அவங்க அவங்க மாநிலத்திற்கு போய்விடுவார்கள், முழுவதும் தமிழர்களாக மட்டுமே இருப்பார்கள் என்றும் நினைத்தேன். சவுகார்பேட்டை முழுவதும் தமிழர்கள் குடியமர்த்தப்படுவார்கள். ஒரு மார்வாடி கடையை கூட இனி தமிழ் மண்ணில் பார்க்கவே முடியாது. நாளைக்கு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் முழுக்க ராஜஸ்தான் போக மூட்டை முடிச்சுடன் வட இந்தியனுங்க கூட்டம் கூட்டமாக இருப்பானுங்க என்று நினைச்சேன் கூறியவர், கேஸ் சிலிண்டர் 600 ரூபாய்க்கு வந்துவிடும், சிலிண்டர் போடும் ஆளிடம் நீங்களாகவே காசு கொடுத்தால் கூட ஐயோ முதல்வர் ஸ்டாலினுக்கு தெரிந்தால் என் வேலையே போய்விடும் என்று ஓடிவிடுவார்கள் என்றும் நினைத்தேன். பெட்ரோல் விலை லிட்டருக்கு 20 ரூபாய் குறைக்கப்படும், பெட்ரோல் மீதான மாநில வரி முழுவதும் நீக்கப்படும் என்று மிகவும் எதிர்பார்த்தேன். அது மட்டுமல்ல, இனி நீட்டு தேர்வு தமிழகத்தில் இருக்கவே இருக்காது என்றும் நினைத்தேன். கனிமொழி எம்பியை அவர்கள் கொடுத்த வாக்குறுதியான நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் திமுக நடத்தும் மது ஆலைகள் அனைத்தும் மூடப்படும் என்ற அந்த வாக்குறுதி நிறைவேற்ற முதல்வர் ஸ்டாலின் முதல் கையெழுத்து போட்டு அனைத்து மது ஆலைகளும் மூடப்படும் என சொல்வார் என்றும் நினைத்தேன் என்று நையாண்டியாக கூறியவர், மேலும் சத்தியமாக தமிழ் மண்ணில் இருந்து அம்பானி, அதானி, கார்ப்பரேட் முதலாளிகள் ஒரு பைசா கூட எடுத்து செல்ல முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கும் கார்ப்பரேட் கம்பெனிகள் அனைத்தும் உடனடியாக மூடி சீல் வைக்கப்படும் என்றும் நினைத்தேன் என்று கூறியிருக்கிறார். இனிமேல் எந்த நெடுஞ்சாலையும் விரிவாக்கம் செய்யவே முடியாது, விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள். அதனால் அனைத்து சாலைகளும் இனி திமுக ஆட்சியில் இருக்கும் வரை அப்படியே இருக்கும் என்று மிகவும் எதிர்பார்த்தேன் என்று கூறியவர், தமிழ்நாட்டில் இருக்கும் 2 கோடி குடும்பங்களில் ஒவ்வொருத்தரும் அரசாங்க வேலையில் மாதம் 1 லட்சம் சம்பளம் வாங்கும் அளவுக்கு இங்கு வாழ்வாதாரம் உயர்ந்துவிடும் என்றும் நினைத்தேன் என்று கூறி, அதுக்கு மேல பாஜக கொடி இனிமேல் ஒரு இடத்தில் கூட தமிழ்நாட்டில் பறக்காது. நாளையில் இருந்து சாதி சர்டிபிகேட் எந்த இடத்திலும் கேட்க மாட்டார்கள்.
சமத்துவ தமிழ்நாடு, அதாவது யார் எந்த ஜாதி என்பதே இனி தெரியாது, அந்த அளவுக்கு இந்த தமிழ்நாடு சமத்துவ தமிழ்நாடு ஆகிவிடும் என்று நினைத்தேன் என்று கூறியிருக்கிறார். டாஸ்மார்க் மூடப்பட்டு அடுத்த 100 நாட்களில் தமிழக மக்களுக்கு சாராயம் என்ற வார்த்தையே மறந்து போயிருக்கும் என்று கிளாசிக்கலா ஒரு நையாண்டி போட்டாரு பாருங்க. அதுதான் இங்க பெரிய விஷயம். அது மட்டும் இல்ல, பெண்கள் அனைவருக்கும் மாதம் மாதம் 1000 ரூபாய் கிடைப்பதில் கணவன் கையை எதிர்பார்க்க வேண்டியதில்லை என்று கூறி, மேலும் தனியார் பள்ளிக்கூடங்களுக்கு இனிமேல் லட்சக்கணக்கில் கட்டணம் கிடையாது, அரசு பள்ளிக்கூட கட்டணம் போலவே தனியாரிடமும் வாங்க ஒரு சட்டம் ஏற்படுத்துவார் என்று நினைத்தேன் என்று கூறி, விவசாயிகளுக்காக தஞ்சை டெல்டா பகுதியில் இப்பொழுது நடக்கும் கொண்டிருக்கும் ONGC petrol கிணறுகள் மூடப்பட்டுவிடும். காவேரி, முல்லை பெரியாறு, பாலாறு நதிநீர் பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு கண்டுவிடுவார். ஈழத்தமிழர்களுக்கு தீர்வு. இப்படி பலாபலன்களை எதிர்பார்த்து நான் ஏமாந்ததுதாங்க மிச்சம். பாஜக சங்கிகள் அனைவரும் இனி ஸ்டாலின் ஆட்சியில் வாழவே முடியாது என்ற மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு வடக்கு பக்கம் போய் பக்கோடா விற்றுதான் பிழைப்பை நடத்த வேண்டும் என அறிவாலயத்தில் மாற்றம் வரும் நாள் டிஜிட்டலில் செட் செய்யப்பட்டது. நினைத்து பார்க்கவே சந்தோஷமாதான் இருந்தது. இந்த பிரதமர் ஸ்டாலின் தான் என்று திமுகவினர் சொன்னார்கள். ஆனால் இந்த ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் வந்த பிறகு மாற்றம் வரும் மாற்றம் வரும் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன், ஏமாற்றம்தான் வந்தது என தன அறிக்கையை முடிச்சிருக்கார் பாருங்க. அதுதான் ஹைலைட்டே தமிழ்நாட்டு மக்கள்.